நெல்லை மாவட்டம் சீவலப்பேரி அருகே உள்ள சந்தைப்பேட்டை கிராமத்தில் பழமை வாய்ந்த ஜாமியா பள்ளிவாசல் வளாகத்தில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் நூற்றுக்கும் மேற்பட்ட தென்னை மரங்கள் நடப்பட்டன. நெல்லை மாவட்டம் சீவலப்பேரி அருகே சந்தைப்பேட்டை கிராமத்தில் பழமை வாய்ந்த ஜாமியா பள்ளிவாசல் உள்ளது. இந்த பள்ளிவாசல் ஜமாத் நிர்வாகம் சார்பில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் தென்னை மரக்கன்றுகள் நட முடிவு செய்யப்பட்டது. அதன்படி ஜாமியா பள்ளிவாசலுக்கு சொந்தமான இடத்தில் வெள்ளிக்கிழமையன்று தென்னை மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பள்ளி ஜமாத் தலைவர் கே. கோதர்சா தலைமை தாங்கினார். பொருளாளர் அப்துல் காசிம் முன்னிலை வகித்தார். அனைவரையும் செயலாளர் முகமது பஷீர் வரவேற்றார். பின்னர் ஜாமியா பள்ளிவாசல் தலைமை இமாம் நெய்னா முகமது உலக நன்மைக்காக சிறப்பு துஆ செய்து பின்னர் தென்னை மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சியை துவங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில் பாளையங்கோட்டை ஒன்றிய கவுன்சிலர் குமரேசன் தென்னை மரக்கன்றுகளை நட்டார். இதனைத் தொடர்ந்து முன்னாள் தலைவர் என். எஸ். முத்து முகமது, முன்னாள் செயலாளர் கே. எம். பீர் முகமது, செய்யது அகமது, எம் ஓ சி டிரஸ்டின் பொருளாளர் ஆரிப் சுல்தான், சாந்தி நகர் பள்ளி ஜமாத் தலைவர் பேராசிரியர் கமால், பாத்திமா பள்ளிவாசல் தலைவர் சித்திக், எஸ்டிபிஐ கட்சி நெல்லை மாநகர மாவட்ட செயலாளர் பர்கிட் அலாவுதீன் மற்றும் சந்தப்பேட்டை ஊர் ஜமாத்தார்கள் ஆகியோர்கள் தென்னை மரக்கன்றுகளை நட்டனர். சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் நூற்றுக்கும் மேற்பட்ட தென்னை மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளது. இதேபோல் சந்தப்பேட்டை கிராம பகுதிகளில் தொடர்ந்து மரக்கன்றுகள் நடுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக சந்தப்பேட்டை ஜாமியா பள்ளிவாசல் ஜமாத்தார்கள் தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.